Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 18:33. அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று மூன்று முக்கியமான காரியங்களை நாம் பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அதுவும் ஆண்டவர் தருகின்ற மூன்று ஆசீர்வாதங்கள் என்னென்ன? முதலாவது என் கால்களை, இரண்டாவது என்னுடைய உயர்தலங்களில், மூன்றாவது என்னை நிறுத்துகிறார். ஹல்லேலூயா. என்னுடைய என்று வருகின்ற இடங்களிலெல்லாம் நமது பெயரை போட்டு கர்த்தர் நமக்கு செய்ய இருக்கின்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நம் கால்களிலே பலன் குன்றி காணப்படலாம், அல்லது இன்னும் பலம் நமக்கு தேவைப்படலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் கர்த்தரிடம் சென்று ஜெபிக்கின்ற பொழுது அவர் நம் கால்களை மான்களின் கால்களைப் போல் மாற்றி உயர் தலங்களிலே நம்மை நிறுத்த வல்லவராயிருக்கின்றார். என் தேவனால் எல்லாம் கூடும், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த விசுவாசத்தை நாம் வர்த்திக்க பண்ண அழைக்கப்படுகின்றோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரிடம் நம்மை ஒப்படைக்கின்ற பொழுது அவர் நம்மை ஆசீர்வாதமான கருவியாக எடுத்து பயன்படுத்துகின்றார். அப்படிப்பட்ட இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு நம் கால்களை அவர் பலப்படுத்தி உயர் ஸ்தலங்களிலே நம்மை நிறுத்தி ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமாக. அப்பொழுது இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சியாய் வாழ இயலும். கர்த்தரிடம் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். உம்மிடம் வருகிறோம் கர்த்தாவே. உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்கள் கால்களை மான்களின் கால்களைப் போல் ஆக்கி எங்களை எங்கள் ஸ்தலங்களிலே, உயர் ஸ்தலங்களிலே நீர் நிறுத்தி வைக்க போவதற்காக முன்கூட்டியே நாங்கள் நன்றியை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, அவர்களை இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் ஆசீர்வதித்து அவர்களை உயர்ந்த ஸ்தலங்களிலே நிறுத்த பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இன்னுமாக கர்த்தாவே, தங்களுடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்ல வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் உற்சாகப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.